நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி வித்தியாசமான பெயர்ச்சி. Play Tamil நாலு கிரகத்துடைய பெயர்ச்சிங்க. ஒரே மாசத்துல நாலு கிரகம் பெயர்ச்சியாகி இப்பதான் பார்க்க போறீங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி நான்கு விதமான யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். யாருடைய சுய ஜாதகத்துல சூரிய பகவானோ சுக்கிர பகவானோ புதன் பகவானோ செவ்வாய் பகவானோ யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஆகி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி வரை சுக்கிர பகவான் சூரிய பகவானுடைய வீட்டில ராஜ கிரகத்துடைய வீட்டுல இருக்காரு. அப்ப எல்லாமே ராஜ கிரகமா வேலை செய்யும். புதன் உச்சமாகிறாருங்க. புதன் பகவான் கன்னி ராசியில உச்சம், உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகத்துல இருப்பாங்க. எல்லா ராசியும் பார்த்துக்குங்க. இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசை கேட்ட காட்டக்கூடிய கிரகம். சூரிய பகவான் ஒரு மனிதனை தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய கிரகம். புதன் பகவான் அறிவுக்கு உள்ள கிரகம், வழக்குக்கு உள்ள கிரகம். செவ்வாய் பகவான் கட்டிட சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், இது எல்லாத்துக்கும் உள்ள கிரகம். அப்ப இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரம் பார்க்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எப்போதுமே சரி, ஒரு தைரியமான குணம் மட்டும் உங்கள்கிட்ட மட்டும்தாங்க மேசராசிட்ட அதிகமா இருக்கும். எப்படி இதுலேயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் அதிகம் கொண்ட ஒரே ராசினா மேசராசி தான். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்க அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. என்ன கொஞ்சம் நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே மேஷத்துக்கிட்ட அதிகமா சொல்லலாம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், எந்த கலைகளை விரும்பணும்னு சொல்லி ரொம்ப ஒரு அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா மேச ராசி தான். எல்லா விஷயத்துலையும் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்களுடைய மைண்டே ஃபாஸ்ட்டாக இருக்கும் இவங்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு தைரிய வீரியம் எப்போதுமே அதிகம் கொண்ட ஒரே ராசி மேச ராசி.
அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சுக்கிர மட்டும் இல்லை எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு, செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இது ஒரு பெயர்ச்சிக்கான வீடியோ கிடையாது, நல்லா பார்த்துக்கணும். சூரியன், புதன், சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் பகவான், நாலு கிரகம் யாருடைய சுய ஜாதகத்துல நல்லா இருக்கோ அவங்க எல்லாருமே ஜாதக நோட்டை எடுத்து பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு நல்ல டைம் பக்காவா இருக்கும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்மாவை கொடுத்திருப்பார். அதை நம்ம எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், அதான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. ஏன்னா தலைமை கிரகான சூரிய பகவான் செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி பயிற்சியாகி ஆகிறாரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் பாருங்க, பதினாலாம் தேதி அவரும் பயிற்சியாகி அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை இது மிகப்பெரிய ஒரு யோகமான நேரம். யாருக்கு? மேஷத்துக்கு பொறுத்தவரை. ஏன்னா ஒரு மனிதனுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி செவ்வாய் பகவான் எங்க இருந்தார்? ஆறாம் இடத்துல இருந்தார். உங்களுக்கு எப்படி ஆறாம் பாவகத்துல இருந்தார். ஆறுனா என்னத்துல இருந்தாரு? கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனை உள்ள இடத்துல அவர் போய் உட்கார்ந்தாருங்க செவ்வாய் பகவான். சனி பகவான் அவரை பார்த்தாரு. இந்த செவ்வாய் சனி இணைவு தொழிலையும் சரி, லாபத்திலையும் சரி, வருமானத்திலையும் சரி, கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேஸா, ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா மேச ராசிக்காரா பார்த்துருப்பாங்க. நம்ம எல்லாத்துக்கும் சொல்லலை, இதோடைய யாருடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி சரியில்லையோ அவங்க எல்லாத்துக்கும் கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. நான் ஒரு மனக்குழப்பத்துல இருக்கேன், ரெண்டு மைண்டு எனக்கு மூளையில வேலை செய்யுது, எதுவுமே ஒரு ஸ்டெடியா முடிவு எடுக்க முடியலை. எனக்கு பொருளாதாரத்திலும் சரி வருமானத்திலும் சரி சரியாக இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஏழரை சனி வரும்போது ஷார்ட் ஆனிச்சு பார்த்தீங்களா? ஏழரை சனி வரும்போதே ஒரு சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தை காட்டிவிடும். யாருடைய சுய ஜாதகத்துல சனிபான் சரியில்லையோ ஏழரை சனி வரும்போது என்ன பண்ணுவோம்னா, இப்போ விரய சனி உங்களுக்கு போய்கிட்டு இருக்குன்னா விரயஸ்தானம் பத்து பதினொன்று லாபமும் தொழிலும், மாமனார் மாமியா உறவு, லாபம் மூத்த சகோதர உறவு, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, எழுத்து கணிதம், ப்ரொமோஷன், இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தாமதப்படுத்தான்னு கேட்டீங்கன்னா மேச ராசி ஆமான்னு தான் சொல்லுவாங்க. என் படிப்பு கல்வியை கேட்டு பாருங்க. ஒரு சில பேருக்கு மேக்சிமம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு செப்டம்பர் முன்னாடி ஜூன் ஜூலை ஜூலை மாதத்துக்குள்ளே பாருங்க படிப்பு கல்வியில் ஒரு தடையை கண்டிப்பாக சந்திச்சிருப்பாங்க. ஏன் உடல் ரீதியில் ஜூலை மாதத்துக்குள்ளே பாருங்க ஒரு சில பேருக்கு மருத்துவ செலவோ வரைய செலவோ ஒரு மனக்குழப்பமோ மன தடுமாற்றமோ கண்டிப்பாக பார்த்துருக்கணும் மேச ராசியை பொறுத்தவரை. திருமணம் பேசி கிட்ட போகிறாங்க, ஆனால் திருமணத்தை தடை வருதுங்க. கேளு, ரீசெண்டாக இப்போ கேளுங்க, ஜூன் ஜூலைக்குள்ளே பாருங்க, ஜூலை மாதத்துக்குள்ளே பாருங்க, திருமணத்தில் நண்பர்கள் எதிரியாக மாறி இருப்பான், இல்லை பழக்க வழக்கம் எதிரியாக மாறிருக்கும், இல்லை கூட்டாளி எதிரியாக மாறி இருப்பான். சொன்ன நோயா எதிரியா பகையா கடனா, இல்லை திருமண வாழ்க்கையில் ஒரு தடையை சந்திருப்பாங்க. நிறைய ஒரு படிப்புகள் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துருக்கும். தொழில் ரீதியும் சரி உத்தியோகம் சரி ஒரு சில தடைகளை சந்திச்சிருப்பாங்க. இது எல்லாமே மேச ராசிக்காரங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மேஷம். இப்போ பாருங்க சரியாந்திர ஒரு யோகமான நேரம் வருது. ஏன் எதை வச்சு சொல்றீங்க யோகமான கிரகம் வருதுன்னு? நல்லா பாருங்க, உங்களுக்கு சுக்கிரபகவான் ரெண்டாம் வீட்டு அதிபதி அஞ்சாம் வீட்டு அதிபதி. ரெண்டுனா என்னங்க? குடும்பஸ்தானம், குடும்பம், பணம், பொருள், நகை, இது எல்லாமே ரெண்டாம் பாவம் தான். ஒரு மனிதருக்கு ரெண்டாம் பாவம் நல்லா இருந்தாவே அவர் எப்போதுமே வருமானத்துல குறையில்லாம இருப்பாருன்னு அர்த்தம்.
அவர் எங்கே போயிருக்காரு? சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல அஞ்சாம் இடத்துல சூரிய பகவானுடைய வீட்டுல அஞ்சாம் வீட்டு அதிபதி அஞ்சாம் வீட்டுல போய் உட்கார்றாரு. ஐந்தாம் பாவத்துல எந்த கிரகம் தான் என்ன பண்ணும்? எப்படிப்பட்ட பிரச்சனையாலும் நல்லா இருக்கும். கலை சார்ந்த துறையெல்லாம் இயங்க போகுது மேசராசி. ஃபர்ஸ்ட் காதல் திருமணம் சக்சஸ். ஏன்னா எடுத்தவொடனே திருமணத்துக்கு போறீங்க, கண்டிப்பா காதல் திருமணம் நடக்க போகுதுங்க. ரெண்டாம் வீட்டு ஏழாம் வீடு அஞ்சாம் இடம் தான் மனசுக்கு பிடிச்ச அப்படின்னா எத்தனை பேர்ல விரும்பிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க எல்லாத்துக்குமே கல்யாணம் நடக்க போகுது. இது எல்லாமே இந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். இது கண்டிப்பா இருக்கும். படிப்பு கல்வியில நிறைய பேருக்கு மனைவிக்கோ இல்ல குடும்பத்திலேயோ யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை வரப்போகுது. ஏன் எதனால அரசாங்க வேலை வருங்கிற வார்த்தையை சொல்றீங்க? ஆறாம் இடத்துல சூரிய பகவான் தான் சொல்ல, அந்த நாலு கிரக பிரிச்சு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் உட்காந்துருக்காரு. கண்டிப்பா அரசாங்க வேலைக்குள்ள யாராச்சும் ஒருத்தர் குடும்பத்துக்குள்ள போகணும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு பேச்சுக்குள்ள அதிபதியும் உங்களுடைய மனைவி கணவனுக்குள்ள கிரகமும் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது கணவனும் மனைவி யாராச்சும் அரசாங்க வேலையில போவாங்க. ஜாதகத்துல யாருக்கு லக்னத்துல சூரியன் தொடர்பு இருக்கோ அவங்க எடுத்து பார்த்துக்குங்க. இப்ப அரசாங்க வேலை வாங்க ரெடியா இருங்க. அரசியல் அரசாங்கம் பட்டைய கிளப்புவாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தது வேற, இனிமே நம்ம எதிர்கொண்டு ஜெயிக்கணும். எதையும் பயந்து போய் மேசராசி பயணிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த சுக்கிர பகவான் வர்றதுனால நல்ல ஒரு யோகம் இருக்கு. சனி பகவானும் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் நல்லா ஜாதகத்துல இருந்தா இப்ப எடுத்து பாருங்க, பாருங்க சூப்பரா இருக்கும். அதே மாதிரி படிப்புகளில் வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, நீ வெளியூர்ல படிச்சாலும் சரி, படிப்புகளில் மிகப்பெரிய அனுகூலம் இருக்கும். வேலை கிடைக்காத அனைவருக்குமே நல்ல வேலை கிடைக்க போகுது. எப்ப? செப்டம்பர் பதினாலாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதிக்குள்ள வேலை கிடைக்கும். எதனால வேலை கிடைக்கும்? நல்லா பாருங்க. உச்சமாக போறாருங்க புதனு. சுக்கிரபகவான் பதினாலாம் தேதி பெயர்ச்சியாக இவர் பதிமூணாம் தேதியே புதன் உச்சமாகிறாரு. ஆறாம் இடத்துல உச்சமாயிட்டா வேலை உத்தியோகத்துல உங்களை மதிக்காத அனைவரும் மதிக்க போறாங்க. ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. ஜாதகத்துல யாருடைய ஜாதகத்துல புதன் பகவான் நல்லா இருக்காரோ வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போவீங்க. ஏன்னா வேலை உத்தியோகத்துல மேக்சிமம் ரெண்டு மூணு மாசம் உங்களை ரொம்ப தடையை கொடுத்துறாரு. கடனா பகையா வம்பா வழக்கா வேலை உத்தியோக தடையை நீங்க கண்டிப்பா மேச ராசி பார்த்துருப்பீங்க. இது நம்ம எழுதியே கொடுக்கலாம். இப்ப பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய ஒரே ராசினா மேச ராசி தான். ஒன்றும் கடன் சும்மா குறையும், இல்லை வேலை உத்தியோகத்தை தடையாகும். எந்த பேங்க்லாம் லோன் கேட்டு பாருங்க, இப்போ லோன் சேங்ஷன் ஆகும் பாருங்க. இப்போ சகோதர சகோதரி உறவுமா நல்ல ஒரு அன்பு கிடைக்கும். மா தாய் மாமா உறவுல ஒரு நல்ல அனுகூலமா இருக்கும். படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா மேச ராசிக்கு உண்டு. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க அங்கே ப்ரொமோஷன் இருக்குது. ஏன் ப்ரொமோஷன் கிடைக்கும்? வெளிநாடு கிரகம் யாருங்க? எட்டாம் இடத்து செவ்வாய் தானே. செவ்வாய் தான் உங்க ராசியை டேரெக்டா பார்க்கறாரு. எப்ப பார்க்கறாரு? அவர் பதினாலாம் தேதியே ப பதினாலாம் தேதி சுக்கிர பயிற்சி வருது. பதினேழே இந்த செவ்வாய் பயிற்சி ஆகி நேராக ஸ்ட்ரைட்டா உங்க மேச ராசியை பார்க்கலாம். வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டை வேலை பார்க்கலாம் கண்டிப்பா உண்டு. திடீர் லாட்ரி யோகம் அடிக்க போது எத்தனை பேருக்கு அடிக்க போது மட்டும் பாருங்க. ஜாதக தசாபதியை பாட்டு மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் வரும். மெயினா போலீஸ் வேலை பார்க்குறவங்க, அடுத்து கட்டிடத்துறை வேலை பார்க்குறவங்க, chemical field, electronic field, share marketing, commission agency, இது எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்க. மேச ராசியை பொறுத்தவரை விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும். லாட்ரி யோகம் கண்டிப்பாக உண்டு. அஞ்சாம் இடத்தை சுக்கிரன் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு லாட்ரி யோகம், குடும்பத்தில் ஏதோ குழந்தை குழந்தைகள் பேர்லையோ இல்லை மனைவி பேர்லையோ எடுத்து பாருங்க, கண்டிப்பாக யோகம் இருக்குது. மேச ராசி விட்டுற வேண்டாம். நல்ல ஒரு அனுகூலமான டைமாக இருக்குது. இப்போ நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் அஸ்வினில் பிறந்தவங்க தன்னம்பிக்கை, தைரியமான குணம், எந்த வேலையும் சொல்லி கொடுக்க தேவையில்லை, பார்த்தவனை செய்யக்கூடிய மைண்ட் பவர் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு சுபகாரியம் வீட்டில் நடக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்க போது, படிப்புகளில் நல்லா இருக்க போது, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், உத்தியோகத்தில் உயர் பதவி, அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நேரமாக இந்த அஸ்வினத்தில் பிறந்தவங்க சூப்பரான இருக்குது. ஆனால் சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அடுத்து பரணியில் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், நல்லா ஒழுக்கமான குணமும், தன்மையான குணமும், எல்லா கலையுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம், எல்லாமே பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், கலை சம்மந்தப்பட்டது வேலை, உத்தியோகம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் மேசத்துக்கு. அதுவும் இந்த பரணி லேசில் பிறந்தவங்களுக்கு. ஆனால் சுப செலவுக்கு சுபகாரியம் செம்மையான நேரங்க. அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள அரசாங்க வேலையை விட்டுறாதீங்க. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்கள் போக போகிறீங்க. ஒரு தலைமை கிரகம் உங்கள் ஜா தலைமை கிரகமான சூரியன் வீட்டில் அங்கே இருக்கிறனால நல்ல ஒரு பொறுப்பாக போது அரசியல், அரசாங்கம், மருத்துவத்துறை எல்லாமே பட்டே கலக்க போகிறீங்க. அடுத்து கார்த்திகை பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், எதுலையுமே ஒரு எப்படின்னா யாருக்கிட்டையும் அடிபடிச்சு போக மாட்டாங்க, எதுவுமே பொய் சொல்ல மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. நல்ல ஒரு குணம், ஆன்மீக சிந்தனை பயங்கரமாக இருக்கும். இப்போ பாருங்க, கண்டி நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் வேலை உத்தியோகம் கிடைக்கும் போது வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க, தாய்மா உறவு நல்லா இருக்கும். சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்க வேணா ஒரு சுப செலவு பண்ணக்கூடிய நேரம் பக்கவாக இருக்குது. அது சுப செலவு பண்ணி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பேன். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியும், புதனுடைய கிரக பெயர்ச்சியும், செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சியும் மேசத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே இந்த பெயர்ச்சி அமைகிறது.